ஆட்டாதடா.
உக்காரு உக்காரு.
ஏய், இவனை நான் மாலையை தூக்கி அவருக்கு போட்டான்.
பழைய மாலை, பழைய மாலை, ஏய் பழைய மாலை, பழைய மாலை, பழைய மாலை.
கோயில இருந்து மாலை எடுத்துட்டு
ஏய் பழைய மாலை போடாதா? பழைய மாலை, ஏய் பழைய மாலைடா.
ஓ கடியா.
ஏய் என்னண்ணா, அது மாதிரி நான் பசங்களை கூட்டம் ஏன் போக சொல்றேன் தயங்காம. இந்த கூச்ச படத்துல வேணான்னு.
கரகாட்டக்காரி கூட்டம் மட்டும் ஏன் பாட்டிக்கிறான்.
அதுக்கு நான் மட்டும் மாறுறான் இவன்.
கரகார மாவன் இன்னைக்கு ஏன் தெரியுமா? அவன் சட்டி
அரிப்பு எடுத்துக்கிட்டு அவர் வந்து எரியுது மனத்துல போட்டு எரியுது. இந்த மாதிரி தான் நாங்கள் புதுப்பள்ளத்தில் ஆர்கேஸ்ல பண்ணோம். ஒருத்தன் அந்த பொண்ணுக்கு ஒரு காதல் எல்லாமே அந்த பிடிச்சிட்டானுப்பா. அவளை போட்டுட்டு இந்த கையில எல்லாம் வச்சுட்டு ஆடினானா. ஏய் என்னடா டான்ஸ்?
இப்போ நவுத்துடா, தலை தெரியுது.
பாட்டில் கொஞ்சம் நீ போயிட்டு
ஏய் பாட்டில் ரெடி பண்ணு.
நான் பாட்டில் நான் பார்த்துறேன், நீ விகேஷ்
நான் எடுத்துட்டு வரேன் பாட்டில். விகாஸ், நான் எடுத்துட்டு வரேன். ஆ
போ, அப்புறம் ஏற்பாடு பண்ணுறேன்
ஏய் நான் போய் பாட்டில் எடுத்துட்டு வரேன்.
அலப்புற ஸ்டார்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் சூப்பர் நீ.
ஏய் நான் போய் பாட்டில் எடுத்துட்டு வரேன்.
பரத் மாளிகை, பரத் மாளிகை அவன் சூத்துல மண் மண்ணா வச்சு. பரத் மாளிகை.
ஐயா 9 9
எல்லாருமே.
பாபா.
ஏய், 9 9 ஆடுகார பேர் 9.
ஆ
ஆறு ஒன்பது. யார் ஒன்பது? 9 ஆட்டக்கார பேர் 9. யார் 9?
ஒன்பதுக்கு விளக்கம் சொல்லு.
ஒட்ட ஒன்பது.
சும்மா அடிச்சுட்டு ஒன்பது கதை புண்டை கூட வருதுங்க.
ஓட்டதான் ஒன்பது.
நீ முடிக்க ஒன்பதுன்னு பாட்டு பாட்டு நீ ராஜாவா? போடு சாட்டையில் போடு.
ஏய் அம்மா அம்மா, சத்தம் போடக்கூடாது. சத்தம் போட்டா மழை வர வச்சுருவோம் இந்த ஊர்ல.
மழை வர வைப்பேன் நானு.
ஓ கம்முன்னு ஏன் ஆளாள் கேட்டுட்டு மக்காளி 9 நான் சொல்றேன் அர்த்தம்.
நீ எப்படி சொன்ன ஒன்பதுன்னு? அந்த ஒன்பது விளக்கம் சொல்லு.
உலகத்தை சொல்லாத வெளியே போவான்.
சாட்டை ஆட்டி வாங்குவ.
உள்ள பசங்களுக்கு எவனும் அப்பன்னு தெரியாது. ஏய் எங்கடா அடிக்கிறீங்க?
9 9.
9 9 சொல்ல.
ஆட்டக்காரன் 9 சொல்ல. இந்த ஒரு நாட்டா பார்த்து 9 சொல்லாமா? நாட்டா பார்த்து சொன்னா பரவாயில்ல.
ஆ
இந்த பார்த்து மாடா பார்த்து 9 சொல்லாமா?
ஆ
போடு போடு.
வாங்கடா பையா.
விளக்கம் சொல்லு.
ஏய் என்ன சொன்ன? என்ன சொன்ன?
இந்த ஒரு நாட்டாவே பார்த்து 9 சொல்லாமா?
9 சொன்ன. அதனால
என்ன அர்த்தம் அதுக்கு?
ஓ தப்பா தானே நினைக்காதீங்க. ஆட்டக்காரர் எத்தனை பேர்?
16 பேர்.
16 பேர். எவனும் 9 வந்தீங்க.
ஆட்டாட வந்த அந்த மாதிரி கதை போடுறான்.
ஓ ஆட்டாட வந்தீங்க. எனக்கு ஒரு இரவு எவ்வளவு சம்பளம்?
உனக்கு 2000 ஒரு ராத்திரிக்கு சம்பளம்.
ஒரு இரவு 2000 ரூபாய் சம்பளம். இந்த இடத்துல நீங்க ஆம்பளை மாதிரி 16 பேர் வந்துக்கிறீங்க. இந்த கோழிக்கறிக்கு விடா விட்டு வந்துட்டு நீங்க ஆம்பளை மாதிரி நடந்து காட்டுங்க.
வா.
ஆமா.
வணக்கம். 16 பேர் வந்துருக்கா. எல்லாம் ஆம்பளை தான்.
ஏய்
பூரா பொம்பளைல பூரா ஆம்பளை செஞ்சோம்.
ஏடா எல்லாம் குரங்கு போல நாய் போல கூட்டு வந்துக்கிறீங்க. ஏய் ஏய்
ஏய், உனக்கு என்னடா சந்தேகம்?
ஓ
என்ன சந்தேகம்? என்னடா உனக்கு சந்தேகமா? ஏய்,
சாலை நீ பேசுனா கேட்காத. கூட்டத்தில் கொய்தா போட்டு போயிடுவேன். இந்த மாதிரி புள்ள கத்துனா குச்சி பயில அட்டி போட்டு ஆணி அடிச்சு மாட்டிட்டு வந்துடணும். காலைல போய் தப்பா தானே நினைக்காத.
விக்கிர போது
ஆ ஆமா ஆமா.
ஒரு 22,000 ரூபாய் சம்பளம். ஆம்பளை மாதிரி நடந்தால் என் சம்பளம் யாரும் எடுத்துங்க.
எங்க செட்ல ஆம்பளை மாதிரி நடக்க ஒரு ஆள் இருக்கு.
ஆ ஆ
காட்டுற மாதிரி. தம்பி தம்பி சும்மா வா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
டேய்.
யாருமே உனக்கு சந்தேகம்? ஓ
நாங்க 16 பேர் மொத்தம். உனக்கு யாரை பார்த்தா சந்தேகம்?
நீ யாரை பார்த்தா கூப்பிடு கூப்பிடு, பிள்ளை கூப்பிடு.
அவனை தம்பி சராஜா
வாஜார வணக்கம் வாஜார.
வணக்கம் நல்லாரு. இந்த கண்ணாடி பையன் உன்னை பார்த்து உன்னை 9
ஆ என்ன பார்த்து அந்த பொட்டை பையன் என்ன 9 இருந்தானா அவனா?
உன்னை பொட்டுனாங்கிறான். அவன் மூஞ்சில உதைக்கிற மாதிரி, அவன் பல்ல புடுங்குற மாதிரி, ஆம்பளை சிங்க மாதிரி அப்படியே ஒரு சுத்து வாப்பா சாமி.
வாஜார ஆ ஆ வாஜார உன் மரியாதை நான் காப்பாத்துவேன்.
அதான் ஆ
அவன் போட்டு
அவன் பைக்கரிக்கான், அவன் என்ன இருக்கான், அவன் கூட்டக்காரன்.
தல, இது வந்து யூடியூப்ல போடுறது, அதான் கொஞ்சம் நோட்டிக்க.
ஏய்,
நானே
ஏய் ஏன் என்னடா ஏன் என்னடா?
இது ஆமாடா. பூரா பைப் வச்சிருக்கிற பட்டி போட்டு.
எப்பா
யார சொல்ற பொட்டைன்னு? அட 6.75 2 ஏக்கர் பொட்டை மாதிரி கையில ஆற சொல்றேன்.
எப்பா இந்த தம்பி வந்த நாளா நாம பெண்ணே சும்மா கொடுக்க போறோம். நேற்று என்ன அண்ணி,
அவரு பெண் வாசம் வேணும்னு ஓம்பராஜா ஆனந்தான்.
ஏய்
அதனால அந்த வழக்கம் போச்சு.
என்ன போன மாளிகை.
நீ போமா தம்பி ஏமு வணக்கம் வணக்கம்.
ஏன் நீ கொஞ்சம் அப்படி போனா
எப்பா இவதான் கள்ளக்குறிச்சி பக்கம். ஏய் இங்க பாரு,
கடவுளை படுத்திக்கிறான் பாரு.
இவரு கள்ளக்குறிச்சி பக்கம். இவதான் உலகநாத்தான் பிரேம்குமார். தம்பி முன்ன ஒருத்தன் வந்தான், ஒட்டியா போயிட்டான். நீயாவது என் மரியாதை காப்பாத்த பாப்போம். ஆகட்டும்.
கை வலிக்குதா?
மனுஷனா பாருங்க, பல்லு நேரம் இருக்கும்டா எல்லாத்துக்கும். ஆனா உனக்கு படிச்சுக்கிறான் பாரு பல்லு.
பஞ்சமூர்த்தி மன்னிச்சுக்க.
சுராஜாத வணக்கம்.
அதுவும் போச்சு போட்டியா, அது வேணாம்.
அதெல்லாம் வேணாம், போனால் போகட்டும்.
ஆமா, அது விளக்கம் என்ன சொல்லுங்கப்பா.
ஐயா 9 9 சொல்லுங்க, தப்பா தவறா நினைக்காத. ஆண்கள் எல்லாம் 9, பெண்கள் எல்லாம் 11.
9 வாங்க வாங்க வாங்க. ஆம்பளை போய் 9, பெண்கள்
ஆம்பளை பூரா 9, பெண்கள் 11 சொல்லி அது எப்படி எப்படி ரெண்டாயிரத்து?
நான் ரெண்டு ரெண்டா சொல்றேன்.
பெண்களை 10 மாதம், ஆண்களை 10 மாதம். எப்படி பெண்களை மட்டும் ரெண்டு எத்த?
நான் நேத்தே சொன்ன அந்த ஊர்ல ஆட்டோ வேணா கிளம்பலான்னு.
ஏன்?
இந்த மாதிரி உதவாங்க. ஆண்களெல்லாம் 9, பெண்களெல்லாம் 11.
11 எப்படி வழக்கம்?
அது எப்படின்னு சொல்ல, நான் ரெண்டு ரெண்டா சொல்ல, நீங்க ரெண்டு ரெண்டா கூட்டணும்.
சொல்லு.
காது 2, கண்கள் 2, மூக்கு 2, மூக்கு 2,
காது 2, 6 6 1 மூக்கு ஒன்று
வாய் 1. பின்னாடி வாசிவிடுங்க, பின்னாடி வாசிவிடுங்க. 9 துவாரம் இல்லைன்னா மனிதனாக உயிர் பழக்க முடியாது.
9 நாள் உருவாக்கிய கோட்டை இதுக்கு மேல் தாங்காது இந்த சட்டை.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா ஆண்களை 9, பெண்கள் எப்படி வரும்னு சொல்லு.
சொல்ல சொல்ல கேளு. கண்கள் 2, காது 2.
2 4
அம்மா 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 பேசாதீங்கம்மா, நான் கத்துறதே கேட்காதீங்க, கோச்சிக்காதீங்க. நேற்று மயில மாட்டிட்டா ஈரத்துல இருந்தா தொண்டை கட்டிடுச்சு. தயவு செய்து கையெடுத்து கும்பிட்றேன், யாரும் பேசுங்க, இடமும் இல்லை, நான் உட்காருங்க. மழையில நினச்சிட்டு தான் படுத்தேன்.
வந்து உக்காந்து பாருங்க ஜகத்துல எதுக்கு சும்மா மனசு கிடக்குறீங்க?
கோச்சிக்காதீங்க. கண்கள் 2, காது 2, மூக்கு 2, வாய் 1.
6 8 9 1.
பின்னாடி வாசிப்பிட்டு, பின்னாடி வாசிப்பிட்டு. நீ எத்தனை போயிட்டு வர
இன்னும் ஒண்ணு இருக்குது. ஏய் என்னடா
சொல்றதே அதான்.
ஆ சொல்லு.
ஏய் ஏடா மண்டல பிள்ளை கூப்பிடுங்க, கையில அடிக்கணும், கைத்துல அடிக்கிறோம். அதான் பால் மோட்ரு.
ஏய், பெண்களுக்கு ஸ்தனம் ஸ்தனம்
ஏன் இவங்களை பார்த்தா சனமா தெரியல? ஓய் போனா போய் ஓன்னு சொன்னீங்க.
சனம்.
ஸ்தனம்.
சனம் அதாங்க.
மார்பு கொங்கை. பெண்களுக்கு
9 9 நம்ம கரகலம் 9.
இங்க வா, இங்க வா. அது எப்போ திறக்கும்?
எப்படா திறக்காது?
ஏய், அது எப்போ திறக்கும்?
ஓ புள்ள பறக்குமா திறக்கும்.
அது எப்போ திறக்கும்? எப்படி
ஓ புள்ள பறக்குமா திறக்கும்.
எப்படி ஒரு ஆணவரை பார்த்து திருமணம் செய்து ஆணும் பெண்ணும் சதிமதியாக கூடி அந்த பெண்ணாகப்பட்டவர் கர்ப்பமா இருக்கும் போது குழந்தை பிறப்பதற்கு
ஆமா. நாம சத்தமே போறாலும் கேட்காதே.
இருந்தாலும்.
9 9 நம்ம கரகலம் 9 வழியா.
ஆமா.
<laughs>
ஆங்கையா சுரண்டாந்த மேல இருக்குது, கீழே இருக்குது, நடுமத்தில்.
வணக்கம் வணக்கம்பா. ஆகாயம், பூமாதேவி, பார்க்கக்கூடிய பார்சவை.
என்ன இது, என்ன ஊருப்பா?
கலையநல்லூர்.
ஓ.
கலையநல்லூர்.
துருவத்து பக்கத்துல கலையநல்லூர்.
கலையநல்லூர். உண்மைதான்.
கலையநல்லூர் புள்ளிச்சாத்திர மாரியம்மனுக்கு என்ன எல்லாம் முன்னால உட்காந்து கூட்டமா எல்லாம் லைட்டு பந்த கந்தனா?
ஆ. ஆ. என்ன என்ன?
என்னடா?
மகமாரி பஞ்சுகளை எடுத்து.
என்ன கோழிகள் நல்லா தானே தின்னா சொல்லல ஆ.
வணக்கம்பா, சொல்லாத. தெரியல, நான் இன்னைக்கு தான் வந்தேன்.
சார் சொல்லு. ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு தேர் திருவிழா நடத்தி, பால் குடம் எடுத்து,
ஆமா. நடத்தி.
பேரா?
ஆ.
பொங்கல் வைத்து, முப்பத்தி நடத்தி
ஆ.
என்னது?
சிறப்பாக கொண்டாடுறாங்க.
கொண்டாடி இருக்கிறாங்க.
என்ன இப்போ முடிஞ்சிச்சுடா?
என்ன ஒரு வருத்தம்,
ஆ.
சும்மா கால்
நேற்று ஆள்ல மழை வந்துச்சு.
மழை வந்துருச்சு.
அதான்
ஆ.
திருநா போன மாதம் தான் முடிஞ்சிச்சு.
அதெல்லாம் யாரும் நேரம் காலம் இன்னும் இடத்துல ஒரு கூட போற சேர்த்து விட்டு என்ன பண்ண முடியும்?
நம்ம காலையில கையில் இல்லை. ஆ. ஆ, சாவு எப்போ வேணாலும் வரும்.
மழை பெய்வது சாதாரண கிடையாதா?
அம்மா மணி நேரம் அவர் பாப்பாராடா?
மழை பெய்வதும் பிள்ளை பெறுவதும் மகா
எதுக்குடா அம்மா நேரம் எடுக்கிறான்?
யூடியூப்ல.
தேவருக்கே தெரியாது.
உண்மைங்க.
மழை பெய்வதும் பிள்ளை பெறுவதும் மகா தேவருக்கே தெரியாது.
போடுவாரா?
ஆமா.
நான் வீடு மாதிரி தான் கிடக்கு.
மழையில நீ இல்ல, நான் இல்ல, யாராலும் பிடிக்க முடியாது. அதனால ஏதோ ஒரு இரு நாடகங்கள் வந்து சிறப்பாக நடக்கவில்லை.
பைவர்சனை போனதே அந்த நீல சட்டை போனான்.
வருமா நடக்கும், பொறுமையா வந்துடும்.
ஆ.
ஆ, ரைட்டு.
அப்படி இருக்கும்போது தேர் திருவிழா நடத்தி, பால் கொடை எடுத்து, பொங்கல் வைத்து, முப்பத்தை செய்து ஒரு இரவு கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி வட்டம் உலகாத்த புண்ணியசாத்திரம் வந்திருக்கு.
ஆ, நடந்து குலதெய்வமாகிய முப்பத்தி தெரிந்து ஆ. ஆ. ஆஹா. வட்டம். ஆ.
அதே அண்ணா சுப்பிரமணியன் அவர் ஜமாவை கொண்டு வந்து ஒரு இரவு நாடகம் நடத்துறான்.
ஆ. ஆ. ஆ.
ஏய், இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்.
ஆ.
அதனால
ஆ.
இன்னைக்கு ஒரு இரவு ஃபர்ஸ்ட் நைட்.
ஆ.
அப்படி போனால் போகட்டும்.
ஆ.
நான் யார் என்று விளக்கம்.
ஆ, உன்னுடைய விளக்கம் என்ன?
ஆ.
நல்ல விளக்கம் சொல்லு.
இப்போ கதை என்னன்னு சொல்லிட்டாங்களா?
சத்துரிய தான் உடுத்த.
கதை என்னன்னு சொல்லிட்டாங்களா?
சொல்லிட்டு போனாங்க, தெரியல.
வடக்கன் மாதிரி இருக்கிறாங்க எல்லாம்.
சத்துரிய தான் உடுத்த உத்தமையா நின்ற ஐயா உத்தமையா நின்ற தமிழாலே காலம் வந்து பழைய நாடு காலம் வந்து. வாங்க ஐயா வணக்கம்.
வணக்கம்.
யார் என்று விளக்கம். வரகுண ராஜாக்களுக்கு வரகுண ராணிகளுக்கு எடுத்து பதில் உரிக்கவன் சபா செட்டிக்காரன் என்று பபுனி என்று மாமானி என்று
ராஜாக்களுக்கும் தகுந்த பதில் வேண்டும், கெட்டிக்காரன் வேண்டும். ஆ. ஆ.
ஆஃப் பண்ணிருக்கோம்.
புரிந்து விட்டதுப்பா.
இப்ப.